ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி டிப் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. அதாவது நம்ம கடைக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி கவரில் திங்ஸ் எல்லாம் போட்டு வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்த உடனே ஏதாச்சும் தேவைப்படும் அப்படிங்கிறக்காக அங்கங்கே போட்டு பார்க்குறக்கும் நீட்டாக இருக்காதுங்க. சேம் டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. மாதிரி ஆயில் can வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த மாதிரி கவர் எல்லாமே நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுறலாங்க. எவ்வளோ கவர் இருக்கோ எல்லாமே இந்த மாதிரி போட்டு விட்டுறலாங்க. இந்த மாதிரி போட்டு ஒரு பெரிய கவரில் வந்து நம்ம எடுத்து மறுபடியும் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம ஏதாச்சும் எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது அப்படின்னா கவர் அங்கங்கே தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த கவர் மட்டும், அதாவது மேலே லாஸ்ட்டாக போடுவேன் இல்லைங்களா, அந்த கவர் மட்டும் கொஞ்சம் அதை விட பெரிய சைஸ்லேயே எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து அந்த எண்டில் கட் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பெரிய சைஸ் கவராக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.